Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பணியிடத்துக்கான அந்த தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வுக்கான விடை குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான செய்தி செய்தி குறிப்பு தான் இப்போ போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் பணியிடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒலியியல் குறி அங்கீகாரம், அதாவது ஓஎம்ஆர் மூலம் நடத்தப்பட்டது. தற்போது மே மேற்காணும் போட்டித் தேர்வுக்கான கேள்விக்குரிய தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள் வினாத்தாள் ஏ வகைக்குரிய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான W W dot T R B dot G O V dot இன்னில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்து அன்று இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஆறு முப்பது வரை ஆசிரியர் தேர்வு வரை இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்தல் வேண்டும். தபால் அல்லது பிற வழிமுறைகள் ஏற்கப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தேர்வர்கள் வினாத்தாள் A series question paper T R B வெப்சைட்டில் வெளியிட வெளியிடப்பட்டுள்ளதற்குரிய தற்கால விடைக்குறிப்பிற்கு இணையதள வழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவை அனைத்தும் முற்றிலும் நிராகரிக்கப்படும். மாற்றுத்திறன் படைத்த தேர்வாளிகள் பகுதி பியில் முப்பத்தொன்று முதல் நூற்றி எண்பது வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். பகுதி ஏயில் உள்ள ஒன்று முதல் முப்பது வரையிலான கட்டாய தமிழ் தொகுதி பகுதியின் வினாக்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் மாற்றுத்திறன் படைத்த தேர்வர்கள் தெரிவிக்கக்கூடாது. மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எழுதணும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி உங்களோட விடைக்குறிப்பை செக் பண்ணிக்கோங்க. நன்றி.